பனஞ்சீப்பு எல்லாருமே சாப்பிட்ருக்கீங்களா? பனஞ்சீப்புன்னா என்னன்னு அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. டவுன் சைடில் இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் தெரியறதுக்கு வாய்ப்பு கம்மிங்க. இங்கே வில்லேஜ் சைடு இருக்கிறவங்களுக்குலாம் நிறைய பேர்த்துக்கு தெரியுங்க. பனஞ்சீப்புனா பனை மரத்துலேருந்து உழுது இல்லைங்க. அது ரொம்ப நாளாக நம்ம எடுக்காத வச்சிட்டோம்னா அதில் வந்து முளப்பு வந்துங்க உள்ளே ஒயிட் கலரில் ஒன்று இருக்குங்க சீப்புன்னு சொல்லிட்டு. அது வந்து நல்லா மழை பெஞ்சதுன்னா அது ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆயிருங்க. இங்கே மழை நல்ல மழை தானுங்க எங்கள் ஏரியாலெலாம். இருந்தாலுமே வந்து அங்கே ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரிலாம் இல்லைங்க, நல்லா திக்காகவே இருந்தது. இது சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் காடு காடாக போய் தேடிங்க ஒரு பத்து பாஞ்சு தான் கிடச்சிதுங்க. அதை எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. வெட்டி பார்த்ததுக்கப்புறம் தான் ஒரு மாதிரி நல்லா இருந்ததுங்க. நாங்கள் என்ன நினச்சோன்னா ஒரு வேளை தண்ணி விட்ட மாதிரி ஆயிருமோ அப்படின்னு நினச்சிருந்தேங்க. நல்லா ஸ்டே ஸ்ட்ராங்காக தான் இருந்ததுங்க. தண்ணியில் உள்ளிங்க, நல்லா தான் இருந்தது. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குங்க. இது எப்படி டேஸ்ட் இருக்குன்னா ஒரு மாதிரி ஸ்வீட்டாக இருக்குங்க. அப்படியே ஒரு மாதிரி மாவு மாதிரி ஸ்வீட்டாக இருக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டுங்க.